அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் நடைபெறக்கூடிய guru பகவானுடைய பெயர்ச்சிங்க. ஸோ இந்த நிகழ்வு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறவிருக்கு. ஸோ இதுவரை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த guru பகவான் உங்கள் ராசி ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சிடுறார். ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்களில் கடகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எப்போவுமே ஒரு கிளியர் மைண்டோடு இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லாங்க. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை எப்பவுமே ரொம்ப அதிகமாக அப்சர்வ் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறவங்க இவங்க தான். ஸோ தன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் எல்லா விதத்துலையும் சரியாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டவர்கள். ஸோ எந்த ஒரு கஷ்ட நஷ்டமாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஸோ இந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபர்கள். இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருச்சுங்க. ஒரு பண ரீதியாக இருக்கட்டுங்க, ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், உறவினர்கள் மத்தியாக இருக்கட்டும், எல்லா விதத்துலையுமே நமக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே சந்திச்சிட்டிங்க. ஸோ ஏன் இப்படி நடக்குது? எல்லாத்துக்குமே நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தால் திடீர்னு ஏன் இந்த ஒரு மாற்றம், எதனால் இந்த ஒரு தடுமாற்றங்க? எல்லாம் கரெக்டாக பார்த்து பார்த்து பண்ணேன், ஆனால் இன்றைக்கி நான் பார்த்து பண்ண விஷயங்கள் எல்லாமே எனக்கே எதிராகவே திரும்பிருச்சு. மற்றவங்க மத்தியில் எனக்கு இருந்த செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே நம்மளை விட்டு போயிருச்சு. இன்றைக்கி எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத ஒரு நிலையில் தள்ளப்பட்டிருக்கேன். தனி மரமாக வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது. ஒரு காலத்தில் எனக்கு இருந்த பேரு, புகழ், அந்தஸ்து மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த நிலை எல்லாமே மாறி மற்றவங்க என்னை பார்த்து கேவலமாக பேசக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலை வந்துருச்சு. நீ தெரியும் இப்படி தான் நடப்ப, இப்படி தான் பண்ணுவ, இதனால தான் உனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை எப்படா வாய்ப்பு கிடைக்கும் நம்மளை குறை சொல்லலாம், எப்படா வாய்ப்பு கிடைக்கும் நம்மளை மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சுங்க. ஒரு காலத்தில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து மற்றவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. நான் இன்னைக்கு மற்றவங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நிலை வந்துருச்சு. அதனால் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அதாவது பெற்றவங்களே வந்து நம்மளை மதிக்காத அளவுக்கு சில சூழ்நிலைகள், நம்ம மேலே நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆயிடுச்சுங்க. நம்மளை சுற்றி நண்பர்களும் அப்படி தான். நமக்கு ஒரு பெரிய நண்பர்கள் கூட்டம் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே இழந்து ஒரு உதவி அப்படின்னு கேட்டால் கூட நம்மளை அவாய்ட் பண்ணுற மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் வந்துருச்சு. இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த சில காலகட்டங்களை சில நாட்களாக மட்டும்தான் நடந்துட்டு இருக்குங்க. சொல்லப்போனால் சுமார் ஒரு 2-2.5 வருஷமாகவே இந்த பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு.
இந்த நிகழ்வுலேருந்து, இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வர முடியாதா? ஏன்னா நிறைய சேஞ்சஸை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரர் தான். ஏன்னா சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும், அதே மாதிரி ragu kethu peyarchi எப்படி இருக்குது, வரக்கூடிய guru peyarchi எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த வரக்கூடிய காலத்துலேயாவது நமக்கு ஏதாவது மாற்றம் வந்துடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக குரு பகவான் 12ஆம் இடம், அதாவது விரைய மோட்சஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்காருங்க. அந்த இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 4, 6 மற்றும் 8ஆம் இடம். அதாவது குருவுடைய பார்வை தான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்து வேல்யூ ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம், அதாவது சுகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இடங்க. அதாவது ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நாள் தேவைகள், இந்த வண்டி வாகனம், வீடு, நிலம், சொத்துக்கள் அப்படிங்கிறது நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நிச்சயமாக அந்த தேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தி அடையக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஸோ ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டணும்னு முயற்சி எடுக்கிறேங்க, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன். ஸோ எனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு இருந்ததுன்னா தான் மற்றவங்க என்னை வந்து எந்த விதத்துலையும் எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டிய வாழ்க்கையை வாழ்கிறது அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம். வண்டி வாகனங்கள் அப்படியே தாங்க. ஒரு காலத்தில் எங்கிட்ட இருந்த வண்டி வாகனங்கள்னால் யாருக்கிட்டையுமே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு வச்சுட்டு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி எல்லாத்தையுமே இழந்துட்டேங்க. அட்லீஸ்ட் அத்தியாவசிய தேவைக்காவது ஒரு வண்டி வாகனம், ஒரு காரு, பைக் வாங்க மாட்டோமோ அப்படின்னு ரொம்ப நாளாக வந்து அந்த தடை, அந்த சிக்கல்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இருக்கேன். ஸோ புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. பைக் வாங்குறதுக்கான யோகம், கார் வாங்குறதுக்கான சில வாய்ப்புகள் எல்லாமே இந்த சுகஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கைகள் அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படுங்க. ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த நேரத்தில் அதற்குண்டான முயற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாங்க. ஸோ தொழிலில் என்ன மாற்றம் இருக்க போகுதுங்க? ஏன்னா இது வரைக்கும் நான் தொழில் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு காலத்தில் என்னால் சொல்லுவாங்க, இந்த பிஸ்னஸ் எல்லாம் உங்களை விட்ட வேறு யாரும் பண்ண முடியாதுங்க, அப்படியேற்பட்ட விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஓஹோன்னு பேசினாங்க. ஆனால் ஒரு கொஞ்ச நாளில் இந்த கஷ்ட காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் கூட எல்லாருமே நம்மளை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க, என்னப்பா நீ வந்து ஏன்ப்பா இந்த தொழிலை பண்ண, ஸோ எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு எல்லாம் வந்து நேரம் தான் அப்படி இருக்குது, உங்கள் நேரம் சரியில்லை, அதனால தான் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்னை ரொம்ப நேரங்காலத்தை வச்சு பேசுகிற அளவுக்கு சில சூழ்நிலை இருந்துச்சு. அந்த நிலையெல்லாம் மாற்றணுங்க. ஏன்னா இதை யாராலையும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு தான் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணேன். ஆனால் அதே பிஸ்னஸை மறுபடியும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த பேரை நான் மறுபடியும் வாங்கிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. அந்த தொழிலை மறுபடியும் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது தொழிலில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் அப்படிங்கிறது விலகுவாங்க. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது இந்த 6ஆம் இடம் என சொல்லக்கூடிய எதிரிகள் மற்றும் சத்ருஸ்தானம் சொல்லுவீங்களா, தேவையில்லாத எதிர்ப்புகள் மற்றும் பகைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது எல்லாமே விளக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அந்த குரு பார்வை நேரம் 6ஆம் இடத்துல படும் பொழுது உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது விளங்குங்க.
எதிரிகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுவாங்க. அதே மாதிரி எதிரிகளும் நண்பர்களாய் மாறக்கூடிய ஒரு காலகட்டம். எந்தெந்த இடத்துல இருந்து உங்களுக்கு எல்லாரும் எகெயின்ஸ்டாக செயல்பட்டாங்களோ அதுவே உங்களுக்கு மாறக்கூடிய காலம். ஸோ வேலை செய்கிற இடத்துலையும் எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு வேலையில் என்னால் நிரந்தரமாக இருக்கவே முடியலைங்க, நிறைய வேலை பார்த்தாச்சு, எங்கே போனாலும் என்னால் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியல, ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை மாறுற மாதிரி இருக்குது, இல்லைன்னா ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறைக்கு மாறுற மாதிரி இருக்குது, இல்லை ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுற மாதிரி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் விட்டு கடைசியாக கொஞ்ச நாளாக எந்த வேலைக்கும் என்னால் போக முடியல, எல்லா வேலையும் விட்டுட்டு இப்போ சும்மா இருக்கிற மாதிரி நல்லா ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறத ஹேண்டில் பண்ண முடியலன்னு யோசிக்கிறவங்களுக்கு புதிய வேலையை உங்களை தேடி வருங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, அந்த வேலை கூட உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, உங்களை கூப்பிட்டுட்டு ஒரு புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய தருணமாக இருக்க போது, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு துறையை தேர்வு பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போது, ரொம்ப நாளாக வந்து கல்யாணமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட வரன்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய காலகட்டம். ஸோ ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆயிருச்சுங்க, ஸோ அந்த வாழ்க்கையில் எனக்கு வந்து திருப்தி இல்லை, கணவன் மனைவிக்கிடையே எதுக்கு எடுத்தாலும் சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. நீண்ட நாள் பிரச்சனைகள் கூட சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. புத்திரர் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. ஆயுள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனைவியோட குடும்பத்தாருடன் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதும், கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறத தீருங்க. ஆயுளில் இது வரைக்கும் இருந்த கண்டங்கள் அப்படிங்கிறது விலகும். ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ எதிர்ப்புகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமாக வரக்கூடியது. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து பூர்வீக சொத்துக்கள் நம்ம கைக்கு வரும், அல்லது வந்து கணவனுடைய சொத்துக்கள் வரும், இல்லை மனைவியோட சொத்துக்கள், தாத்தா பாட்டியோட சொத்தோ இல்லை பெற்றவங்களுடைய சொத்துக்கள் நம்ம கைக்கு வராமல் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையை கூட மாறி அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, இடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். தான் நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள், அதாவது ஆன்மீக காரியங்கள் ஈடுபடுவீங்க, கோயில்களுக்கு போகிறதுங்க, நிறைய சுற்றுலா தலங்களுக்கு, அதாவது நிறைய ஆன்மீக கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மிகப்பெரிய அதாவது மகான்களையும் யோகிகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதும். ஸோ இது வரைக்கும் வந்து எதையெல்லாம் நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமோ அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த ragu kethu peyarchi உங்களுக்கு ஃபேவராக இருக்க போதுங்க. அதே நேரத்தில் சனி பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி, இந்த குருவுடைய பார்வை, இது எல்லாமே கண்டிப்பாக அந்த கடகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு ஃபேவராக இருக்கக்கூடிய காலகட்டமாக. ஸோ ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. நிறைய தேவைகள் இருந்திருக்கும், அத்தியாவசிய தேவை கூட நிறைய நேரத்தில் பூர்த்தி பண்ண முடியாது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய தேவைகள் அப்படிங்கிறது வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், ஒரு நகை சேர்ப்புகளாக இருக்கட்டுங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. அதே நேரத்தில் எல்லா முயற்சியும் இது வரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அந்த தடைகளை மீறி வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான்.
இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்கன்னா இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்கனாலும் சரி, உங்களுடைய டைம் டேட் ஆஃப் பர்த் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னாலும் சரி, தெளிவான முறையில் துல்லியமான கணிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.